அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வெற்றிலையின் மருத்துவ குணங்கள் அபரிமிதமானது. அதே சமயம் ஆன்மீகத்திலும் வெற்றிலைக்கான மகத்துவம் பெருகியபடியே உள்ளது. எப்போதுமே வீட்டில் மன நிம்மதி குறைந்தாலோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது குடும்பத்தில் வறுமை பீடித்தாலோ இதற்கெல்லாம் வெற்றிலை தீர்வை தருகிறது. வெற்றிலையை வாங்கி அதை தண்ணீரில் நன்றாக கழுவி சுத்தம் செய்து வீட்டின் வாசலிலேயே தொங்கவிட வேண்டுமாம். இதனால் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றல் பரவும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இந்த இலையை காய்ந்து அப்படியே விடக்கூடாது. உடனே இதை எடுத்துவிட்டு புதிய இலையை அதே போல தொங்கவிட வேண்டும். அதே போல காசு வைத்து வெற்றிலையில பரிகாரம் செய்யலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடையில் பத்து ரூபாய் நோட்டை தந்து வெற்றிலை வேண்டும் என்று கேட்டு வாங்கிக்கங்க. இதனை வீட்டிற்குள் வைத்து எத்தனை வெற்றிலைகள் உள்ளன என்று எண்ணி பாருங்க. ஒற்றைப்படையில் வெற்றிலை வந்தால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றியை தருமாம். இரட்டைப்படையில் வெற்றிலை உங்களுக்கு கைக்கு வந்தால் எந்த காரியம் செய்தாலும் அது தடைப்பட்டு கொண்டே இருக்குமாம். ஒருவேளை இரட்டை இலக்க வெற்றிலைகள் உங்களது கைக்கு வந்துவிட்டால் அதிலிருந்து ஏதாவது ஒரு வெற்றிலை எடுத்து அதில் மூன்று மிளகு வைத்து சுருட்டி நூலில் கட்டி பூஜை அறையில் வைத்து விட்டால் போதும். எந்த செயலை தொடங்கும் போதும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. மூன்று நாள் கழித்து அந்த வெற்றிலையை எடுத்து ஏதாவது நீர்நிலைகளில் அல்லது ஒதுக்குப்புறங்களில் போட்டு விடுங்க. இதற்கு பிறகு நீங்கள் முன்னெடுக்கும் காரியங்கள் வெற்றியை தரும் என்று சொல்லுகிறாங்க. அதே போல ஒரு தாம்பூலத்தட்டின் மீது ஒரே ஒரு வெற்றிலையையும் அதன் மீது பச்சை கற்பூரத்தையும் வைங்க. பச்சை கற்பூரத்தில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு இந்த தட்டை அப்படியே பூஜை அறையில வைத்து பச்சை கற்பூரத்தை ஏற்றுங்க. தீபம் ஏற்றும் போது எந்த கோரிக்கை வைத்தாலும் அது நிறைவேறிவிடும். இதனை தினந்தோறும் செய்யலாம். அதே போல புதன்கிழமைகள்ல விநாயக பெருமானின் கோவிலுக்கு சென்று வெற்றிலை ஏலக்காய் சேர்த்து தர்ப்பணம் செய்தால் உங்களுக்கு இருக்கும் தடைகள் அத்தனையும் விலகிவிடும். ஸோ உங்க வாழ்க்கையில நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி பெற இந்த வெற்றிலை பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்ததெல்லாம் வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இறைவன் உங்களுக்கு நல்லதே செய்வார். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.